ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சுக்கு காப்பி எப்படி போடுறதுன்னு பார்ப்போம் வாங்க. சுக்குமல்லி காப்பின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடு. இந்த சுக்குமல்லி காப்பி வந்து காய்ச்சல், ஜலதோஷம் அந்த மாதிரி இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா நல்ல ஒரு நிவாரணமாக இருக்கும். இருமலும் குறையும். இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். 2 வெத்தலை எடுத்திருக்கேன், பெரிய வெத்தலை. அடுத்து ஓமவல்லி இலை வந்து ஒரு 10-12 இலை இருக்கும், அது எடுத்திருக்கேன். அடுத்து துளசி வந்து நல்லா மூணையுமே வந்து ஓமவல்லி, வெத்தலை, துளசி இந்த மூணையுமே தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுட்டு இந்த ஓமவல்லி இலையை வந்து நல்லா இப்படி உடச்சி போடுறேன். அது இப்படி நம்ம கையை வச்சு அமுக்குனோம்னாலே இந்த மாதிரி நொறுங்கி சாறாக வரும். இதில் வந்து நிறைய நோய் எதிர்ப்பு சக்திகள் இருக்குது. இதை எடுத்து போட்டுடாச்சு. அடுத்து வெத்தலையில் வந்து காம்பை கிள்ளியாச்சு. காம்பை கிள்ளிட்டு இந்த வெத்தலையும் அதில் இப்படி பிச்சு போட்டுற போகிறோம். அடுத்து வந்து துளசி வந்து இருமல், காய்ச்சல் அந்த மாதிரி இருக்கும்போது துளசி எடுத்துட்டோம்னா அது ஒரு நல்ல நிவாரணமாக இருக்கும். இதை வந்து நான் காம்போடையே தான் போடுறேன். ஏன்னா அந்த காம்புலையும் நிறைய சத்து இருக்குதுன்னு பக்கத்து வீட்டில் உள்ள பாட்டி சொன்னாங்க. அடுத்து இது வந்து மல்லி, தனியான்னு சொல்லுவோம்ல, கொத்தமல்லி விதை. அடுத்து வந்து ஒரு 11 மிளகு எடுத்திருக்கேன். அடுத்து சுக்கு. இந்த சுக்கை வந்து இடித்து சேர்த்துக்கணும். இதில் பாதி அளவு போட்டால் போதும். இந்த மாதிரி இடிச்சுக்கிட்டேன். இடித்து இதில் ஒரு பாதி அளவு மட்டும் போடுறேன். அவ்வளோதான். இதை வந்து நல்லா நம்ம கொதிக்க விட்டுறணும். இந்த சுக்குமல்லி காஃபி வந்து நம்ம ரொம்ப மூக்கு ஒழுகுது, இருமல் வருது அந்த மாதிரி டைங்களில் நம்ம பால் காப்பியை வந்து தவிர்த்துடணும். பால் காப்பி சாப்பிடாம இந்த மாதிரி சுக்குமல்லி காப்பி சாப்பிடும் போது வந்து நல்லா நம்மளுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். சளி, காய்ச்சல் அந்த மாதிரி இருக்கிற நேரம்லாம் இந்த சுக்குமல்லி காஃபி சாப்பிட்லாம். நல்லா கொதிக்குது. கொதிக்கும் போதே அப்படியே நல்லா கமகமான அந்த வாசனை நல்லா இருக்கும். இது நல்லா கொதிக்க விட்டு பாதி வரைக்கும் வற்ற விட்டுறணும். நல்லா கொதித்து அந்த தண்ணி வந்து பாதியாக வற்றிடணும். அப்படியேவும் பாதி வற்றினதுக்கப்புறம் தான் இதை நம்ம எடுக்கணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது, பாதி வத்திருச்சு. இதில் வந்து நாட்டு சர்க்கரை நான் சேர்த்துருக்கேன். அப்படியும் சாப்பிடலாம். அப்படின்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்கன்றனால இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கருப்பட்டி இருந்தால் கருப்பட்டி சேர்த்துக்கலாம். நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் இருக்குது, அதனால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு 5 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ அது நல்லா கொதிச்சிட்ருக்கு பார்த்தீங்களா? நல்லா இந்த மாதிரி அந்த எசன்ஸ் எல்லாம் அதில் இறங்கியிருக்கும். அந்த கலரே கொஞ்சம் மாறி வரும்.
கலர் மாறி அப்படியே நல்லா வற்றி சுண்டிருச்சு பார்த்தீங்களா? ஒரு மாதிரி நல்ல ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி வந்துடும். அந்த சுக்கு, மல்லி, மிளகு எல்லாம் சேர்ந்து இதை வந்து வடிகட்டி நான் இதில் எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த நாட்டு சர்க்கரையை நல்லா கரைச்சி விட்டுறலாம். இது நாங்கள் வந்து சுட சுட வந்து அப்படியே நம்ம காஃபி குடிக்கிற மாதிரி குடிப்போம். பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் இளம் சூடாக கொடுப்போம். லைட்டாக ஆற வச்சு கொடுத்தோம்னா பிள்ளைங்க நல்லா சாப்பிட்டுக்கிடுவாங்க. இதில் வந்து காரம் அந்த மாதிரிலாம் இருக்காது. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். சுக்குமல்லி காஃபி பால் காஃபியை தவிர்த்து மழை நேரங்களில் இந்த மாதிரி சுக்குமல்லி காஃபி போட்டு கொடுங்க. குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது. நான் ஒரு 4 கிளாஸ், எங்கள் வீட்டில் 4 பேர் இருக்கோமா, 4 கிளாஸ் இதில் வந்துச்சு கரெக்டாக. நாங்கள் சூடாக குடிச்சிட்டோம், பிள்ளைங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ஆற வச்சு கொடுத்தோம். நல்லா ஒரு ப்ரௌன் கலர் மாதிரி வந்துடும், பிளாக் டீ மாதிரி வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்திருக்கு. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. வீட்டில் செஞ்சு கொடுங்க பிள்ளைங்களுக்கு, பெரியவங்களுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். இதில் வந்து சும்மா ஓமவல்லி இலையை வந்து லைட்டாக அப்படியே மேலே போட்டுவிட்டேன். ஒரு டெக்கரேஷன் மாதிரி தான், ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச டெக்கரேஷன் இந்த மாதிரி போட்டாச்சு. ஆளுக்கு ஒரு கிளாஸ். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பட்டி சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் கருப்பட்டி இருந்தால் இதை சேர்த்து குடிச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக நல்லா புத்துணர்ச்சியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. நன்றி.